மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவ்வளோ நேரம் ஆச்சு, நேத்திலேருந்து நிற்கிறோம், இன்னி வரைக்கும் நம்மளை பார்த்து தண்ணி குடிக்கிறீங்களான்னு கூட வீரா வந்து கேட்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ணா வாண்ணே, நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோண்ணே, போய் மருமகளை கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கண்மணி வீராவையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துடுவோம் தான் நினைக்கிறாங்க நம்ம வள்ளி. சரி, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கியேன், நான் கண்டிப்பாக வந்து உனக்கு ஆதரவாகவே முடிவு எடுப்பேன் சரியா? அதுவும் உன்னோட பசங்களோட வாழ்க்கையை சரி செய்யறதுக்கு. பசங்களோட வாழ்க்கைக்கா? அப்போனா மாறனுக்கும் சேர்த்து தான் இருக்கும்னு வள்ளி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரிண்ணே, நான் என்ன பண்ணணும், அங்கே வந்து என்னை தாண்டி எதுவுமே பேசக்கூடாது சரியா? சரிண்ணே, நீ நல்ல முடிவாக எடுத்தனா கண்டிப்பாக வந்து நான் பேச மாட்டேன். எனக்கு தேவை இந்த வீட்டு மருமக கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்துடணுங்கிற மாதிரி தான் இக்கு வச்சு பேசுகிறாங்க நம்ம வள்ளி. சரி, கண்டிப்பாக மருமகளோட தான் இந்த வீட்டுக்கு வரோங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிட்டு அங்கேருந்து வராங்க. உடனே வந்து மாறனை பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க ராமச்சந்திரன். ஏன்டா நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா திட்டாதீங்கப்பா, என் பக்கம் நியாயம் இருக்குது, அரவிந்த் வந்து சரியில்லைப்பா, அங்கே ஏகப்பட்ட பித்தலாட்டம்லாம் நடந்திருக்கு, நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டீங்க, நானும் வந்து என்னப்பா பண்ணுவேன், நான் நன்மையாக தான்ப்பா நினச்சி இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சேன், என் மேலே கோபப்படாதீங்கப்பா, நான் எது செஞ்சாலும் ஒரு நியாயம் இருக்குன்னு நான் நம்பினீங்களே, கடைசி வரைக்கும் நம்புங்கப்பான்னு சொல்லி தன்மையாக தான் பேசுகிறாங்க. ஏண்டா நீ செஞ்சது தப்பான வேலை, அதுக்கு நான் வந்து ஆதரவு வந்து தரணுமா? வீரா பின்னாடிலேருந்து தாலியை கட்டிவிட்டு என்னடா பேசிகிட்டு இருக்க, அந்த மாப்பிள்ளை வந்து தப்பானவன் தெரிஞ்சு வீராக்கு அவன் தாலி கட்ட போயிருப்பான், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்னப்பா பண்ணட்டுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. உன்னை வர கோவத்துக்கு இங்கேயே வந்து அடிக்கிறான் பார், யார் மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவன் மூஞ்சிலேயே முழிக்கிற மாதிரி போச்சுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசும்போது கடுப்பாயி நம்ம வள்ளி வந்து, அண்ணா நிப்பாட்டுண்ணே, நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தியோ அந்த வேலையை பார்க்காம சும்மா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாறனையும் வந்து ரெண்டு திட்டு திட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே ராமச்சந்திரன் மாட்டு, ஆமாம் நீ சொன்னது கரெக்டு தான், வந்த வேலையை பார்க்கலான்னு சொன்னேன், அத்தை கட்சி மாறிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மாறன் கிட்ட. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் நாங்கள் எதுக்காகடா வந்திருக்கோம், வீராவையும் கண்மணியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் தாண்டா வந்திருக்கோம், இப்போதைக்கு அந்த வீட்டில் உன்னை சேர்க்க மாட்டாங்க, நீ இந்த வீட்டில் நிற்கிற மாதிரி நம்ம வீட்டில் நிற்க மாட்டியா என்ன, வேலைக்கு வேலைக்கு சாப்பாடுலேருந்து எல்லாம் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் என்ன எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாயிரலாம்ல. ஆமாம் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் வீரா வந்து பேச்சை வந்து கேட்க மாட்டேங்கிறா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டானா நான் வந்து எப்படி இருந்தாலும் அவன் மனசை வந்து மாற்றிடுவேன்ல, சூப்பர் சூப்பர், இப்படியா இருந்தால் எப்படி வேணாலும் அடி வாங்கலாம், டேய் உங்கள் அண்ணன் ஏதாவது மாற்றி பேசிட போகிறாரு, நான் போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. உடனே வந்து வாங்க ராமச்சந்திரன் வந்து உட்காருங்க, நான் இந்த வீட்டில் எப்போ வந்தாலும் தர்ம சங்கடத்தோடு தான் வர மாதிரி இருக்குது, ஃபஸ்ட் வாட்டி வந்தேன் எனக்கு ரொம்ப வந்து அழுகழுகையாக வந்துச்சு பாண்டியனோட சமாச்சாரத்தெல்லாம் கேட்டுட்டு, நான் வந்து சில பல வாழ்க்கையெல்லாம் சரி பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், என் மருமக என் மேலே ரொம்ப வந்து உரிமையாக அன்பாக பாசமாக எல்லாமே வந்து கரெக்டாக வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா. என் குடும்பத்தையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருந்தா கண்மணி. ஆனால் அவ வாயாலே வந்து இது மாதிரிலாம் பேச வச்சுட்டா. அதுதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஏய் மன்னிப்பு கேள்றி மாமா, நான் ஒன்றும் வேணும்னுலாம் பேசலை, எனக்கு கோவம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் மாறன் வந்து இப்படியெல்லாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. கண்மணி உனக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, என்ன மாமா பண்ணுறது, அவர் இது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாருன்னு நினச்சேன், இப்படி பண்ணுவாருன்னு தெரியாமையே போயிடுச்சேங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து வேதனையோடு இருக்காங்க. இப்போ கூட பாருங்க மாமா, வாசலில் தான் உட்காந்துக்கிட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ நம்ம வீட்டுக்கு போகலாம், என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் ரெண்டு பேரையும் வந்து வர சொல்லிட்டா அப்படின்னு சொல்லும்போது, வீரா யார் வந்திருக்கான்னு பாருன்னொன்னே சந்தோஷமாக சிரிச்சமுமா வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, அண்ணே எடுத்துக்கண்ணே, ஓ மருமக உனக்கு வந்து காஃபியை உரிமையாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. வீரா என்னை மன்னிச்சிருமா, கண்மணியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான் தான் வந்தேன். அப்போ நான் வீராவை அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க. வீராவெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம், நான் வரவே இல்லை, கண்மணியும் ராகவனையும் சேர்த்து வைக்கலாம் தான் அப்படியே வந்தேன். இல்லாட்டி இந்த பிரச்சனை வந்து ஊதி ஊதி பெருசாயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிடும். வா கண்மணின்னொன்னே, என் வாழ்க்கை எனக்கு பார்த்துக்க தெரியும், ராமச்சந்திரன் கூப்பிட்றாங்கல்ல, நீ இங்கேருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, நீ மட்டும் போகலன்னு வச்சுக்கியேன் நான் அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இவ போயிட்டானா மாறனும் பின்னாடியே போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, இதெல்லாம் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கண்மணி மாட்டுக்கும் வீட்டை விட்டு அப்படியே வந்து ராமச்சந்திரன் கூடயே வந்து போகிறாங்க. வள்ளி நீ இதுக்கு தான் வந்து இப்படி பர்ஃபார்ம் பண்ணியா, அப்போனா வீராவை கூட்டிகிட்டு போக நீங்கள் வரல, கண்மணியும் ராகவனியும் தான் கூட்டிகிட்டு போக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து வள்ளியை பார்த்து பெருமூச்சு விட்டு முறைக்கிறாங்க. ஐயோ இவன் என்ன கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிச்சிருவான் போல இருக்கேன்னு வள்ளி மட்டும் யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க.